பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னைப்பட்டியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இது ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை கொடுத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னைப்பட்டி ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாம் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் ஞானம் தலைமையில் ஒன்றிய பெருந்தலைவர் சுதா அடைக்கலம் மணி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தது தொடங்கி வைத்தனர். இதில் கொன்னைப்பட்டி, தொட்டியம்பட்டி, பி உசிலம்பட்டி, ஆலவயல், பகவான்டிப்பட்டி, கொப்பனாப்பட்டி, வேகுப்பட்டி, கண்டியாநத்தம் ஆகிய 8 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் காவல்துறை, வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட 18 துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இந்நிகழ்வில் ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி நன்றி கூறினார்.
மக்களோடு முதல்வர் என்ற
மக்களுடன் முதல்வர் திட்டத்தை இரண்டு, அதாவது பொன்னமராவதி ஒன்றியத்தில் இன்று இரண்டாவது நாளாக 8 பஞ்சாயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு சிறப்பு அழைப்பாக வருகின்றுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் உதவியாளர் அவர்களே, நம்முடைய பொன்னமராவதி வட்டாட்சியர் அவர்களே, பொன்னமராவதி ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அவர்களே, வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களே மற்றும் கொன்னைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, மாணிக்கம் அவர்களே மற்றும் பல்வேறு துறையிலிருந்து வருகின்றுள்ள நம்முடைய தமிழக முதல்வர்கள் மக்களுக்கு எளிதாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். மக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த திட்டத்தில் பயன்பெற்று அனைத்து தீர்வுகளையும் பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிராம ஊராட்சி மற்றும் வட்டார ஊராட்சியிலே வட்டாட்சியர் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஒற்றைத்தர பொதுமக்கள், அரசு அலுவலர்கள், ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அரசு எந்திரம்
சார், சார் ரெடிங்க, ரெடிங்க.
சார் ரெடி, இங்கே பண்ணுங்க.